Welcome to Green Rich YouTube channel. உங்களை அன்புடன் வருகிறது. இப்போ நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு பிஸ்னஸ் வாய்ப்பு கிடைச்சிருக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா mega club அப்படிங்கிற கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஸ்டார்ட் பண்ணிக்கிறாங்க. இந்த கம்பெனி பற்றி நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இதில் சைன் அப் பண்ணாமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 30 ரூபா டெய்லியும் ஆட் ஆகுது சைன் அப் பண்ணோன்னே. ஸோ இதை பற்றின வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோ போகலாம். இப்போ லாகின்கிற பேஜ் டச் பண்ணுறோம். லாகின் கொடுத்துறோம். லாகின் கொடுத்தோன்னே பார்த்தீங்கன்னாக்கா congratulation your on your sign up bonus வந்து பார்த்தீங்கன்னா 30 ரூபா ஆட் ஆயிருக்குன்னு சொல்லி வந்துருக்குது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 30 ரூபா உங்களுக்கு சைன் அப் பண்ணால் உங்களுக்கு 30 ரூபா ஆட் ஆகுது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா டெய்லி 10 ருபீஸ் வந்து சைன் அப் பண்ணாவே டெய்லி 10 ருபீஸ் உங்களுக்கு வந்து ஆட் ஆகுது. ஸோ டெய்லி உங்களுக்கு 10 ருபீஸ்னால் மாதம் ஒரு 300 உங்களுக்கு இன்கம் கிடைக்கும். ஸோ இதை வச்சு நீங்கள் மொபைல் ரீசார்ஜ் வேறு ஏதாவது பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஏதோ ஒரு அடிஷ்னல் ஒர்க் இன்கம் பண்ணிக்கலாம். ஸோ டீம் இன்கம் பார்த்தீங்கன்னாக்கா டீம் இன்விடேஷன் டாஸ்க் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா டெய்லியும் 7 ருபீஸ் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கிடைக்குது ஈச் டைம் உங்களுக்கு ஒவ்வொரு டைமும். லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் சொல்லி ப்ராஜெக்ட்ஸ் வந்து ஆரம்பிச்சு இந்த கம்பெனி பண்ணிக்கிறாங்க. இந்த மெகா கிளப்புங்கிற கம்பெனி பார்த்தீங்கன்னா இப்போ தான் ரீசெண்டாக ஜனவரி 17ஆம் தேதி இந்த கம்பெனி ஸ்டார்ட் பண்ணிக்கிறாங்க. நம்ம கிரீன் ரிச் யூடியூப் சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பட் நம்ம சேனல் இப்போ தான் முதல் முறையாக நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும், அது ஆளுங்கிற செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற அடுத்தது நோட்டிஃபிகேஷன் வீடியோ உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா போனஸ், அதாவது சைன் அப் பண்ணால் நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு லாகின் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணினாவே உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா சைன் அப் போனஸ்ன்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதை சைன் அப் பண்ணாவே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 30 ரூபா உங்களுக்கு ஃபஸ்ட்டில் ஆட் ஆயிரும். ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அஃபீஷியல் ரிலீஸ் டேட் வந்து ஜனவரி 17ஆம் தேதி தான் உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணிக்காங்க. சைன் அப் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 10 ரூபா இருக்கும். சைன் அப் பண்ணால் டெய்லி நீங்கள் வந்து சைன் அப் பண்ணால் ஒரு 10 ரூபா உங்களுக்கு ஆட் ஆகிட்டே இருக்கும். எவ்ரி வே பார்த்தீங்கன்னா டாஸ்க் வந்து கம்ப்ளீட் பண்ணால் உங்களுக்கு 7 ருபீஸ் வந்து அடிஷ்னலாக கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா என்னோடய போனஸ் வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ மைங்கிற ஆப்ஷன் டச் பண்ணுறீங்கன்னா என்னோடய பேலன்ஸ் பாருங்கள் 30 ரூபா ஆட் ஆகிருக்குது. ஸோ அந்த 30 ரூபா வந்து அதெல்லாம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டெய்லி சைன் அப் பண்ணால் உங்களுக்கு வந்து டெய்லியும் உங்களுக்கு 10 ரூபா ஆட் ஆகும். ஸோ இதெல்லாம் அடிஷ்னல் ஒரு இன்கம். நான் வந்து வித்ட்ரால் இன்னும் பண்ணல, வித்ட்ரால் பண்ண வித்ட்ரால் ப்ரூஃப் உங்களுக்கு நான் போடுறேன். ஸோ இதே பார்த்தீங்கன்னா உங்களோட பேங்க் டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் ஆட் பண்ணி வச்சுக்கலாம். உங்கள் பேங்க் டீட்டெயில்ஸு, உங்கள் பேர், பேங்க் அக்கௌண்ட் நம்பரு, IFSC கோடு போட்டு கார்டு நம்பர், IFSCலாம் போட்டு சேவ் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். நீங்கள் உங்களோட பேங்க் டீட்டெயில்ஸை ஆட் பண்ணிக்கலாம். My டீம்ங்கிற ஆப்ஷன் டச் பண்ணி நீங்கள் வந்து உங்கள் டீமில் யாரும் ஜாயின் பண்ணிக்கலாம்னு சொல்லி அதில் பார்த்துக்கலாம். ப்ராஃபிட் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு எவ்வளோ கிடச்சிருக்குன்னு சொல்லி பார்த்துக்கலாம். பாஸ்வேர்ட் சேஞ்ச் கூட பண்ணிக்கலாம். நீங்கள் டவுன்லோட் ஆப்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதை நீங்கள் டச் பண்ணால் நீங்கள் ஆப் டவுன்லோட் பண்ணி கூட இந்த இதை நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். இல்லை நீங்கள் ஷார்ட்கட்ஸ் கூட எடுத்து வச்சுக்கலாம். ஸோ இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா நான் உங்களுக்கு அதாவது உங்களுக்கு உங்களோட லிங்க் யாருக்கா ஷேர் பண்ணுற மாதிரி இருந்தீங்கன்னாக்கா இந்த ஷேர் லிங்க் அப்படிங்கிற ஆப்ஷனை டச் பண்ணால் உங்களுடைய லிங்க்கு ஷேர் ஆயிரும். பாருங்கள், ஷேர் பண்ணால் இது காப்பின்னு கொடுத்தீங்கன்னா காப்பி ஆயிரும். காப்பி பண்ணி நீங்கள் யாருக்கு சென்ட் பண்ணிக்கலாம், உங்களுக்கு சென்ட் பண்ணினா அவங்களுக்கு வந்து வாட்ஸ்அப்பில் ஷேர் ஆயிரும். ஸோ அவங்க அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அந்த லிங்க்கை டச் பண்ணி அவங்க இப்போ நான் லிங்க் ஷேர் பண்ணிட்டேன். இப்போ இதே மாதிரி இருந்துச்சு உங்களோட நேமு, அவங்களுடைய ஃபோன் நம்பரு, பாஸ்வேர்டு போட்டு நீங்கள் செட் பண்ணி வச்சுட்டு இந்த சென்டுங்கிற ஓடிபி ஆப்ஷன் சென்டுக்கு டச் பண்ணால் உங்களுக்கு வந்து ஓடிபி உங்களுக்கு மெசேஜ் போகும். அந்த ஓடிபியில் போட்டு ரெஜிஸ்டர் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ரெஜிஸ்டர் ஆகிடும். அவ்வளோதான். நீங்கள் இதே மாதிரி ரெஜிஸ்டர் பண்ணால் உங்கள் டவுனில் ஒருத்தர் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம்.
ஸோ இதே மாதிரி தான் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணணும். ஸோ என்னுடைய ரெஃபரல் ரெஜிஸ்ட்ரேஷன் லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிறேன். ஸோ நீங்கள் அதை டச் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிங்க இமீடியட்டாக. மறக்காம நம்ம channel green rich YouTube channel மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கன் ஆல் செட் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற அடுத்தடுத்த நோட்டிஃபிகேஷன் வீடியோ உங்களுக்கு போகிறோம். இப்போ அதே மாதிரி லாகின் டச் பண்ணுறோம். லாகின் டச் பண்ணால் நான் ஆல்ரெடி பாஸ்வேர்ட் சேவ் கொடுத்ததுனால ஓப்பன் ஆயிடுச்சு. ஓப்பன் ஆனோடனே இந்த பேஜ் ஃபஸ்ட் எடுத்துனா ஓப்பன் ஆயிரும். நீங்கள் இதில் வந்து டெலிகிராம் சேனல் லிங்க் இருக்குது. டெலிகிராம் லிங்க் சேனல் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணால் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ஃப்ரெண்ட்லேயே வந்து பார்த்தீங்களா, அதுதான் உங்களுக்கு டெலிகிராம் லிங்க் சேனல். நீங்கள் ரெஃப்ரெஷ் பண்ணாவே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ரெண்ட் பேஜ் ஜாயின் ஆகும் இருக்குது டெலிகிராம் சேனல். இதை நீங்கள் டச் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மைங்கிற ஆப்ஷன் டச் பண்ணினா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃப்ரெண்டு பேஜ் வந்துடும். ஸோ எல்லா டீட்டெயில்ஸும் உங்களுக்கு இதில் வந்துடும். ஸோ இன்றைக்கி தான் நான் ஃபஸ்ட் ஜாயின் பண்ணிக்கிறேன். ஸோ உங்களுக்கு விருப்பம் இருக்கவங்க ஜாயின் பண்ணிங்க. இதில் யாரும் பேமெண்ட் பண்ணிடாதீங்க. ஃப்ரீ தான், ஃப்ரீயாகவே நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ ஃப்ரீயாக ஜாயின் பண்ணால் டெய்லியும் உங்களுக்கு 10 ரூபா ஆட் ஆகுது. ஸோ வித்ட்ரா பண்ணிவிட்டு வந்துச்சுன்னா அதில் வர இன்கம் வச்சு நீங்கள் இதில் ஏதாவது புது பிளான் தான் நீங்கள் அடிஷ்னல் இன்கம் அதிகமாக வேணும்னா இதில் ஜாயின் பண்ண நிறைய ஆப்ஷன் இருக்குது. அது என்னென்ன பிளான் கூட அடுத்தடுத்த வீடியோ நான் உங்களுக்கு போடுறேன். நீங்கள் அதில் ஓப்பன் பண்ணி பாருங்கள். ஸோ நம்ம வந்து கொஞ்சம் லீகலாக நம்ம கஸ்டமர் வந்து சப்ஸ்கிரைபருக்கு வந்து யாருக்கும் லாஸ் ஆகாம தான் பண்ணுவோம் நம்ம. ஸோ அதனால் நீங்கள் வந்து தைரியமாக பண்ணலாம். ஜஸ்ட் ரிஜிஸ்ட்ரேஷன் மட்டும் பண்ணிவிட்டு டெய்லியும் லாகின் சைன் அப் மட்டும் பண்ணிட்டு வெளியே வாங்க. டெய்லி 10 ருபீஸ் இந்த பேலன்ஸ் பண்ணுறது 10 ருபீஸ் 10 ருபீஸ் ஆட் ஆகிட்டு வரும். மினிமம் 200 ருபீஸ் வந்தோன்னா நீங்கள் வித்ட்ராவல் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ உங்களுடைய வித்ட்ராவல் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா பைண்டு பேங்குங்கிற ஆப்ஷன் டச் பண்ணினாக்கா உங்கள் பேங்க் டீட்டெயில்ஸ் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணி புக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நம்ம கிரீன் ரிச் யூடியூப் சேனல் அந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களோட என்னுடைய டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்னோடய டிஸ்கிரிப்ஷன் லிங்கில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஜாயினிங் லிங்க் அமைச்சிக்கிறேன். ஸோ அந்த லிங்கை டச் பண்ணி நீங்களும் இதில் ஜாயின் பண்ணிங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம். இப்போ உங்கள் ப்ராஜெக்ட்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய இது மாதிரி தான் பண்ணிக்கிறேன்னு சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் ஒவ்வொரு ப்ராஜெக்ட் நிறைய ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இந்த அளவுக்கு நம்ம ஃப்ரீயாக ஜாயின் பண்ணி ஃப்ரீயாக இன்கம் எடுப்போம். யாரும் பே பண்ணிடாதீங்க. இது உங்களுடைய ரிஸ்க்கு தான் எதாக இருந்தாலும்.